Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously. வணக்க மக்களே அன்பை உருத்தாக்கி பண்புடன் பெண்கனை உறவுகளுக்கும் அன்பான வணக்கம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி நம்மளுடைய வாழ்க்கை நிரந்தரம் நொடி நொடிதான் அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும் இந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வில் இன்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம் கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம் இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓய்ச்சி மகேந்திரன் ஐயா அவர்களுடைய தாய் யார் ராஜலட்சுமி அம்மா அவர்களுடைய சோல் பக்ஸ் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் நினைவுகள் பல கோடி நிரந்தரம் ஒரு நொடி என்னைக்குமே நம்மளுடைய நினைவுகள் மாறாது நம்ம உறவுகளின் நினைவுகளும் நம் நெஞ்சை விட்டு போகாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை இது நம்பிக்கைக்குரிய விஷயம் அனைவராலும் நம்பப்பட வேண்டும் யாரையும் எந்த இடத்திலும் கட்டாயப்படுத்தலை இது யார் மீது மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல தன் நம்பிக்கையை விதைக்கும் நிகழ்வு சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம் ஹாய் வணக்கம் வணக்கம் அம்மா ராஜலட்சுமி பார்த்தசாரதி உங்களுடைய ஆன்மா இருக்கா ஒய்ச்சி ராஜலட்சுமி பார்த்தசாரதி அம்மா அவருடைய ஆன்மா இருக்கா உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய புனித ஆன்மா தெய்வ ஆன்மா எங்கே இருக்கு உங்களுடைய ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கிய தகவல் என்ன உங்களுடைய ஆத்மா சொல்ல விரும்பும் முக்கிய தகவல் என்ன உங்களுடைய ஆத்மூலகம் எப்படி இருக்கு எத்தனாவது நிலையில இருக்கீங்க நீங்க ஆத்ம உலகத்துல இப்போ உங்களுடன் இணைந்து பேசக்கூடிய அந்த ஆண் குரல் யார் உங்களுடன் இணைந்து பேசக்கூடிய அந்த ஆண் குரல் யார் என்று தெரிஞ்சுக்கலாமா உங்கள் குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு நீங்க சொல்ல விரும்பும் அன்பான தகவல் என்ன உங்களுடைய அன்பான குடும்பத்திற்கு நீங்க சொல்ல விரும்பும் அன்பான தகவல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா மதிப்புக்குரிய ராஜலட்சுமி அம்மா அவர்களிடம் உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா உங்களுடைய கடைசி ஆசை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுமா ஆத் உலகத்துல நீங்க பார்த்து வியந்த விஷயம் என்ன ஆத் நீங்க பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களுக்கு அதிர்ச்சியும் வீப்பும் கொடுத்த அந்த முக்கியமான விஷயம் ஆத்மூலகத்துல என்னவாக இருக்கும் மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம் மனிதன் இறப்புக்கு பின் மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம் இருப்பது சாத்தியமா மனிதன் இறப்புக்கு பின் இன்னொரு உலகம் இருக்கா கொண்டிருக்கிறோம் உங்களின் பதிலுக்காகவும் உங்களை உங்களின் அன்பான குரலிற்காகவும் ஆத்மூலகத்திலும் இறை வழிபாடு உண்டா ஆத்மூலகத்திலும் இறை வழிபாடுகள் நடைபெறும் ஆத்மூலகத்திலும் இறை வழிபாடு நடைபெறுமா உங்களுடைய சொந்தம் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறது உங்களுடைய சொந்தம் ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா உங்கள் குடும்பத்தார் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா ஏதாவது விஷயங்கள் பாக்கி இருக்கா உங்களுக்கு செய்யாமல் உங்களுக்கு செய்யக்கூடிய சடங்குகள் இன்னும் ஏதாவது இருக்கா உங்கள் பேரன் பேத்திக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க உங்களுடைய அன்பான மகன் ஒய்ஜி மகேந்திரன் ஐயா அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவருக்கும் உங்களுடைய உங்கள் அன்பான மருமகள் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்ன விஷயங்கள் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் என்ன விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க ரஜினிகாந்த் ஐயா அவர்கள் குடும்பத்தாருக்கு என்ன விஷயத்தை சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க Hãy subscribe cho kênh Ghiền Mì những video ஆத்மோ உலகம் ஆத்மோலகம் பூமியில தான் இருக்கா ஆத்மோலகம் பூமியில தான் பயணிக்கிறா ஆத்மோலகம் பூமியில தான் பயணிக்கிறா பூமியில தான் ஆத்மோலகம் இருக்கா ஆத்ம உலகில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார் ஆத்ம உலகில் நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யார் நிம்மதி இழந்து மனித குலம் ஒரு மாதிரி டென்ஷன்லயும் ஒரு வைப்பிலையும் இருக்கிற மாதிரியே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டங்கள்ல நிம்மதியை தேடி வணங்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள் நம்ம நிம்மதிக்காக வணங்க நிம்மதிக்காக வணங்கக்கூடிய கடவுள் எந்த கடவுள் அந்த கடவுளை எப்படி வழிபட வேண்டும் நிம்மதி பூஜை எப்படி செய்ய வேண்டும் கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களிடம் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு ஆத்ம உலகை பற்றி அறிய நிறைய விஷயங்கள் இருக்கு கண்டிப்பாக மக்கள் ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய விஷயங்கள் அறிந்து கொள்ள ஆத்ம உலகத்தை பற்றி நிறைய தெரிந்து கொள்ள மறக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க பார்ட் டூவில் இவங்க கிட்ட இன்னும் நிறைய விஷயங்கள் கேட்க போகிறோம் நிறைய நிறைய விஷயங்கள் புரியாத புதிர்கள் வெளிவராத விஷயங்கள் எல்லாமே காத்துட்ருக்கு நிரூபிக்கும் தருணம் வரும் வரை போராடி கொண்டிருப்போம் நிரூபிப்பதற்காக ஆத்மா என்பது நம்மளுடைய நம்பிக்கை அந்த நம்பிக்கை மற்றவர்கள் மேல் திணித்து இருக்கு என்று நம்ப வைப்பது தவறு ஆனால் நமக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்பிக்கை தேடி நம்ம பயணிக்கிறதுல தவறில்லை அந்த பட்சத்தில் நம்ம தேடக்கூடிய விஷயங்களை தேடுவோம் வாங்க மீண்டும் அடுத்த பாட்டில் சந்தி சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர் நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம் அம்மா ராஜலட்சுமி அம்மா அவர்களுக்கு பிரியா விடை கொடுத்து நன்றிகள் தெரிவித்து விடைபெறுவோம் உங்கள் அன்பான வேண்டுகோளை ஏற்று கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நாங்களும் ஆசைப்படுறோம் விடைபெறுகிறோம் அம்மா விடைத்தாருங்கள் விடைபெறுகிறோம் நன்றி